ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு தன்னுடைய பக்கத்து அப்பார்ட்மெண்ட்ல இருக்க பையன் கூட தப்பா பண்ணிட்டு இருக்காங்க. சடனா அந்த பொண்ணுடைய புருஷன் வந்தோடனே மயக்கம் போட்ட மாதிரி நடிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்கிறாரு. தெரியல சார், ஏதோ உங்க வீட்டுல சத்தம் கேட்டுச்சு, வந்து பார்த்தா உங்க ஒய்ஃப் மயக்கம் போட்டு கிடக்குறாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணை எழுப்பி என்ன ஆச்சுன்னு கேட்கிறாரு. அவங்க தண்ணி வேணும்னு கேட்ட உடனே அவர் தண்ணி மொல்ல போறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஐயோ எப்படியோ தப்பிச்சோன்னு சொல்லி பெருமூச்சு விடுறாங்க. அவரும் தண்ணி கொண்டு வந்து கொடுத்த உடனே அந்த பையன் சார் ஓகே சார் பாத்துக்கோங்க உங்க ஒய்ஃபை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிறாரு. இவரும் தன்னுடைய ஒய்ஃபை போயிட்டு ரெஸ்ட் எடு, இன்னைக்கு சமைக்க வேண்டாம் நானே சமைச்சிடறேன்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலைல பாத்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் போறேன்னு சொல்றாரு. ஆனா அவர் வெளியே போலீங்க, வீட்டுக்குள்ள இருக்க இன்னொரு ரூமுக்குள்ள போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாரு. தன்னுடைய புருஷன் ஆஃபீஸ் தான் போயிட்டாருன்னு நினைச்ச அந்த பொண்ணு பக்கத்துல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவனுக்கு கால் பண்ணி என்னோட புருஷன் போயிட்டாரு நீ வரலாம்னு சொல்றாங்க. அவனும் வீட்டுக்குள்ள வந்து இந்த பொண்ணு கூட ஜாலியா பேசிட்டு இருக்கான். இதை எல்லாத்தையுமே அந்த பொண்ணுடைய புருஷன் கேட்டுக்கிட்டே இருக்காரு. சரி ஓகே நாம டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஜாலியா இருக்க ட்ரை பண்ற நேரத்தில் அவரு உள்ள வந்துடுறாரு. சடனா அந்த பொண்ணு மயக்கம் போட்ட மாதிரி நடிக்கிறாங்க. சார் உங்க ஒய்ஃபை பாருங்க திருப்பி மயக்கம் போட்டு விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவரு நீ நடிக்கிற விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன்னு சொன்ன உடனே அவன் அங்கிருந்து பயந்து ஓடிறான். தன்னோட ஒய்ஃபு கிட்ட மன்னிப்பு மட்டும் கேட்டாத, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போயிருன்னு சொல்லிடுறாரு. அந்த பொண்ணு எதுவுமே பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க.